அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ தொகுப்புல உங்களுக்கு சுற்றாடல் பாடத்துல மிகவும் ஒரு முக்கியமான நபரை பத்தி தான் படிக்க போறோம். அந்த நபர் யாரு அப்படின்னா மொனராவில கெப்பட்டிபொல திசாவை. யார் இந்த மொனராவில கெப்பட்டிபொல திசாவை? ஒரு வீரனா. இவருடைய தாய் தந்தை பெயர், இவருடைய சகோதர சகோதரிகளின் பெயர்கள், இந்த வெளிநாட்டு ஆக்கிரமிப்பாளர்களோட தொடர்பு பெற்றவர், பௌத்த சமயத்துக்கும் இவருக்கும் இருக்க தொடர்பு, இவர் தொடர்பாக இருக்கிற வீர வசனங்கள். கொலஹல கெப்பட்டிபொல திசாவை, தெல்லால ஹெத்தன ஆமி ஆகியவர்களுக்கு மகனாக பிறக்கிறார் இந்த கெப்பட்டிபொல திசாவை. இந்த கெப்பட்டிபொல திசாவைக்கு ஒரு சகோதரி இருக்காங்க. அந்த சகோதரியின் பெயர் என்ன அப்படின்னா அகபோபொல குமாரி ஆமி. மொனராவில கெப்பட்டிபொல திசாவையின் தந்தையாகிய கொலஹல கெப்பட்டிபொல திசாவை தலதா மாளிகை, அதாவது கண்டி தலதா மாளிகையினுடைய தியவடன நிலைமையாகத்தான் இருந்தார். இப்ப இவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் என்ட்ரி ஆகுறாரு நம்மளுடைய ஹீரோ மொனராவில கெப்பட்டிபொல திசா. இந்த திசாவை என்ன நடக்குது அப்படின்னா, இவர் வந்து இவங்க தந்தைக்கு அடுத்தபடியா என்ன செய்யறாரு அப்படின்னா, எங்க வாராரு? கண்டி தலதா மாளிகைக்கு தியவடன நிலைமையா வாரார். இந்த மொனராவில கெப்பட்டிபொல திசாவை ஆங்கிலேயவர்களுடன் மிக நெருங்கிய தொடர்புல தான் ஆதி காலத்திலிருந்து இவங்க விட்டு பரம்பரை ரீதியாகவே ஆங்கிலேயர் கூட மிக நெருங்கிய ஒரு தொடர்போட தான் இருந்தாங்க. அந்த சந்தர்ப்பத்துல ஏற்படுது இலங்கையில ஊவா வெல்லச கிளர்ச்சின்னு ஒரு கிளர்ச்சி ஏற்படுது, ஒரு மாபெரும் கிளர்ச்சி. இந்த கிளர்ச்சியை அடக்குவதற்காக ஒரு சிங்களம் தெரிந்த ஒரு பிரதிநிதியவே ஆங்கிலேயர் அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக நியமிக்கப்பட்டவர், ஆங்கிலேயரால நியமிக்கப்பட்டவர் யாரு அப்படின்னா இந்த மொனராவில கெப்பட்டிபொல திசாவை. ஆங்கிலேயர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, இவர் ஆங்கிலேயருக்கு சார்பா போயிட்டு ஊவா பகுதியில இருக்க சிங்களவர்களை அடக்கி ஆங்கிலேயருக்கு அந்த கிளர்ச்சியை முறியடிப்பதற்கு ஒரு பெரிய உதவியா இருப்பாரு அப்படின்னு நினைச்சுதான் இந்த ஆங்கிலேயர் என்ன செய்யறாங்க அப்படின்னா நம்மளுடைய ஹீரோ மொனராவில கெப்பட்டிபொல திசாவைய அனுப்புறாங்க. ஆனா நடந்தது அன்னைக்கு வேற. அன்னைக்கு தான் மொனராவில கெப்பட்டிபொல திசாவை ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்று வச்சார். என்ன அப்படின்னா, இந்த மொனராவில கெப்பட்டிபொல திசாவை என்ன செய்யறாரு, இப்ப இவருக்கு அங்க ஊவா வெல்லச கிளர்ச்சியை அடக்கிறதுக்காக ஊவா பகுதிக்கு இவர் அனுப்பப்படுறாரு தானே ஆங்கிலேயரால. இப்ப அனுப்பப்பட்டதுக்கு பிறகு இவர் அங்க போயிட்டு என்ன நடக்கிறாரு, இவரு மொத்தமா மாறுறாரு. இவர் என்ன செய்யறாரு, அங்க உள்ள ஊவா பகுதியில் உள்ள சிங்கள மக்களோடு இணைந்து ஆங்கிலேயரை வெற்றி கொள்வதற்காக, ஆங்கிலேயரை நாட்டை விட்டு விரட்டுவதற்காக ஆங்கிலேயருக்கு எதிராக கிளர்ச்சியை தோன்றார். யாரு? இந்த மொனராவில கெப்பட்டிபொல திசாவை. இது வெற்றிகரமா ஆங்கிலேயரா ஒரு தோக்கடிக்கிறதுக்கு ஒரு மூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துனுச்சு. போல திசாவை வந்து ஆங்கிலேயரை விரட்டி அடிச்ச பிறகும் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இப்ப இந்த மொனராவில கெப்பட்டிபொல திசாவைக்கு எதிரா செயற்பட்டு வந்தாரோ யாரு அப்படின்னா மொல்லிகொடை திசாவை அப்படிங்கிறவர் எதிரா செயற்பட்டு வந்தார். இவரு ஆங்கிலேயர் கூட சேர்ந்துக்கிட்டு இந்த நம்மளுடைய மொனராவில கெப்பட்டிபொல திசாவை உட்பட அவர்களுடன் சில நபர்களை சிறை பிடிக்கிறதுக்கு உதவிட்டார். பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு துரோகமான செயல் நடந்துச்சுன்னு சொல்லி. துரோகத்தின் வலையில சிக்கிய நம்மளுடைய மொனராவில கெப்பட்டிபொல திசாவை ஆங்கிலேயர்கிட்ட மாட்டி. இப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னா, இப்ப ஆங்கிலேயரெல்லாம் மொனராவில கெப்பட்டிபொல திசாவைய சுடுறதுக்காக என்ன செய்யறாங்க அப்படின்னா கண்ணோட நிக்கிறாங்க. இப்ப இவர் என்ன சொல்றாரு, மொனராவில கெப்பட்டிபொல திசாவை என்ன சொல்றாரு, அவர் ஒரு தைரியமான ஆள், அவர் ஒரு பெரிய வீரன், அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு புத்திசாலி. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் செத்தா பரவாயில்ல, என் நாட்டுக்காக என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்ல, ஒரே வாழ்வெட்டிலேயே ஒரு வாழ்வெட்டிலேயே தன்னுடைய சிரச கொய்யுமாறு ஆங்கிலேயர்கிட்ட இவர் இறுதியா கோரிக்கையிட்டிருக்காரு. இதுவே இவருடைய இறுதி கோரிக்கையாகவும் இருந்துச்சு. துரோகத்தின் வலையினால சிக்கப்பட்ட நம்மளுடைய மொனராவில கெப்பட்டிபொல திசாவை வீர மரணம் அடைந்தார். ரைட், உங்களுக்கு தேவைப்படுற இன்னொரு தொகுப்போட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஆசிரியர் தீபன்.